அதிகப்படியான மற்றும் குறைவான மணிச்சத்தால் தாவரங்களில் ஏற்படும் அறிகுறிகள். மணிச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகள். தாவரம் வளர்ச்சி குன்றியதாக இருக்கும். தாவரத்தின் பழைய இலைகள் ஊதா நிறத்தில் இருக்கும். அதிகப்படியான மணிச்சத்தின் அறிகுறிகள். அதிகப்படியான மணிச்சத்து தாவரத்தின் மீது நேரடி விளைவை ஏற்படுத்தாது, ஆனால் துத்தநாகம், இரும்புச்சத்து மற்றும் மாங்கனீசு ஆகியவற்றின் பார்வை குறைபாடுகளை காட்டலாம். அதோடு அதிகப்படியான மணிச்சத்தானது சாதாரண கால்சியம் ஊட்டச்சத்திலும் தலையிடலாம். வழக்கமான கால்சியம் குறைபாடு அறிகுறிகள் ஏற்படும். சாம்பல் சத்து குறைபாட்டின் அறிகுறிகள். பழைய இலைகளில் விளிம்புகள் எரிந்து காணப்படும். இது ஸ்கார்ஸ் எனப்படும் அறிகுறியாகும். தாவரங்கள் எளிதில் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகும். பழம் மற்றும் விதை உற்பத்தி பாதிக்கப்படுவதோடு தரமும் குறைந்து காணப்படும். அதிகப்படியான சாம்பல் சத்தின் அறிகுறிகள். தாவரங்களில் எதிர்மின் அயனியின் ஏற்றத்தாழ்வு காரணமாக வழக்கமான மெக்னீசியம் மற்றும் கால்சியம் குறைபாடு அறிகுறிகளை வெளிப்படுத்தும். மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள வேளாண் விரிவாக்க மையத்தை அணுகவும்.